thug life படத்துக்கு எதனால கர்நாடகால பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். maniratnam இயக்கத்துல நடிகர் kamalhaasan, சிம்பு, த்ரிஷா, அபிராமி, அசோக் செல்வன், ஐஸ்வர்யா லட்சுமின்னு இவங்கெல்லாம் நடிச்சு ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்க படம் தான் thug life. இந்த படத்தோட ஆடியோ லான்ச் சென்னையில நடந்தது. அப்ப kamalhaasan பேசின விஷயங்கள் தான் கர்நாடகாவுல எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. அப்படி என்னதான் பேசினாருன்னு உங்களுக்கு கேள்வி எழும்பியிருக்கும். அதை நான் சொல்றேன். இந்த படத்தோட ஆடியோ லான்ச்ல கர்நாடகா சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் கலந்துகிட்டாரு. இவரை புகழ்ற விதமா தமிழ்ல இருந்து தான் பிறந்தது கன்னடம், நம்ம எல்லாம் ஒரே குடும்பம்னு சொல்லியிருக்காரு நடிகர் kamalhaasan. இவர் பேசியிருந்த பட்சத்துல இது கான்ட்ரவர்சியா மாறி இருக்கு kamalhaasanுக்கு. கன்னட மொழி அவமதிச்சதா கன்னட அமைப்புகள் போராட்டம் நடத்திட்டு வராங்க. kamalhaasan இந்த விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்கணும்னு வலியுறுத்தி இருந்தாங்க. கன்னடா திரைப்பட வர்த்தக சபையும் kamalhaasan மன்னிப்பு கேட்டாதான் கர்நாடகாவில் அவரோட thug life திரைப்படம் வெளியாகும்னு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. thug life திரைப்படம் ஜூன் 5ஆம் தேதி வேர்ல்டு வைடு ரிலீஸ் பண்ண இருக்காங்க. கர்நாடகாவில் thug life படத்தை வெளியிட கோரி தயாரிப்பாளரான kamalhaasan கர்நாடகா உயர்நீதிமன்றத்துல கேஸ் போட்டிருந்தாரு. இந்த மனு விசாரணைக்கு வந்த நிலையில உயர்நீதிமன்ற நீதிபதி தமிழ்ல இருந்து தான் கன்னட மொழி பிறந்ததுன்னு எந்த அடிப்படையில பேசுனீங்க? நீங்க வரலாற்று ஆய்வாளரா இல்ல மொழி இன வல்லுநரான்னு அடுத்தடுத்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம உங்க பேச்சினால சமூகத்துல அமைதி இல்லாம போச்சு. நீங்க kamalhaasanா இருந்தாலும் யாரா இருந்தாலும் மக்களோட மனசை புண்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாம நீங்க மன்னிப்பு கேட்கறது தான் ஒரே தீர்வுன்னு சொல்லியிருக்காங்களாம். உயர் நீதிமன்ற நீதிபதி அவருக்கு டைமும் கொடுத்திருக்காங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு. அதுக்கு பிறகு மதியம் 12 மணிக்கு வந்த இந்த கேஸ் kamalhaasan கர்நாடகா திரைப்பட வர்த்தக சபைக்கு அவரோட ஸ்டைல்ல எழுதியிருந்த ஸ்டேட்மெண்ட் நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டது. அதுல என்ன இருந்ததுன்னா, கன்னட மொழி மீதான எனது காதலை வெளிப்படுத்ததான் நான் அப்படி பேசினேன், தவறா எதுவும் பேசல. தமிழும் கன்னடமும் ஒரே குடும்பம்னு வெளிப்படுத்தவே நான் அப்படி பேசினேன். கன்னட மொழியை தாழ்த்தி பேசணும்னு பேசலன்னு kamalhaasan தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தனது பேச்சினால நடிகர் சிவராஜ்குமாருக்கு ஏற்பட்ட சங்கடத்துக்கு நான் வருந்துறேன்னு தெரிவிச்சிருக்காரு kamal. பதட்டத்தை ஏற்படுத்தவோ சமூகத்தை கெடுக்கவோ நான் அப்படி ஒன்றும் பேசல. கன்னட மொழி மீதான காதலை விளக்கியிருந்தார் அந்த ஸ்டேட்மெண்ட்ல. இதை பார்த்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள் kamalhaasan கன்னட மொழியை மதிப்பேன்னு சொல்றதை நாங்க ஏத்துக்கிறோம், ஆனா ஒரு இடத்துல கூட மன்னிப்புன்ற வார்த்தை வரவே இல்லையே, மன்னிப்பு கேட்க கமலுக்கு ஏன் இவ்வளவு ஈகோன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு kamalhaasan தரப்புல இருந்து தவறு செஞ்சா மன்னிப்பு கேட்கலாம், தவறா புரிஞ்சுக்கிட்டதுக்கு நான் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க kamalhaasan தரப்பிலிருந்து. அவரு நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்கறத மறுத்ததோடு கர்நாடகாவுல thug life படத்தோட ரிலீஸ் டேட் தள்ளி வைக்கிறதா kamalhaasan தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து ஜூன் 10ஆம் தேதி இந்த விசாரணை ஒத்தி வச்சிருக்காங்க. இந்த நிலையில கர்நாடகா திரைப்பட வர்த்தக சபை தலைவர் kamalhaasan கூட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாரா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கர்நாடகாவுல kamalhaasanுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. thug life படத்தை திரையிட விரும்புறதா கூறியிருக்காங்க. இந்த நிலையில kamalhaasan இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வருவாரா இல்ல மறுப்பாரான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க.
இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy FOX சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.